ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் இந்த மார்னிங் மன்னா நிகழ்ச்சி மூலமாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். நம்மை கர்த்தர் மிகவும் அற்புதமாக ஆச்சரியமாக நடத்தி கொண்டிருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அநேக காரியங்கள் உங்களுக்கு குழப்பங்களையும் அநேக காரியங்கள் உங்களுக்கு மிகவும் அதிருப்தியாகவும் நடந்து கொண்டிருக்கலாம். சரியான நேரத்துல சில காரியங்கள் நடக்காம, சரியான நேரத்துல பணம் கிடைக்காம, சரியான நேரத்துல வீடு கட்ட முடியாம, சரியான நேரத்துல சில நல்ல நிகழ்ச்சிகள் நல்ல நிகழ்வுகள் நடக்காம நீங்க ரொம்ப குழப்பத்தோடு கூட, ஏன் எனக்கு இப்படி நடக்குது, எனக்கே இப்படிப்பட்ட ஒரு சம்பவங்கள் என்று சொல்லி பலவிதமான குழப்பத்தோடு கூட நீங்க இருக்கீங்களா? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? பிரசங்கின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாவது வார்த்தையில் இப்படி கர்த்தர் சொல்லுகிறார், அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்கிறாராம். பிரசங்கி இப்படி சொல்லுகிறார், கர்த்தர் எல்லாவற்றையும் அதினதின் காலத்திலே அவர் நேர்த்தியாக செய்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் நினைச்ச நேரத்துல சில காரியங்கள் நடக்காம இருந்திருக்கலாம். நீங்க நினைச்ச இடத்துல இருந்து சில நன்மைகள் வராமல் இருந்திருக்கலாம். நீங்க நினைச்ச நேரத்துல வீடு கட்ட முடியாம இருந்திருக்கலாம். நீங்க நினைச்சது போல சில பொருட்கள் கிடைக்காம இருந்திருக்கலாம். சில நீங்க நினைச்சது போல நீங்க படிக்க முடியாம இருந்திருக்கலாம். நீங்க நினைச்சது போல உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்காம இருந்திருக்கலாம். நீங்க நினைச்சது போல சில காரியங்கள் மாறுதலாக அமைஞ்சிருக்கலாம். ஐயோ, வியாதி இன்னும் சுகமாகலையே, நான் இப்படி நினைச்சிட்டு இருக்கிறேனே, ஏன் நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி பலவிதமான குழப்பத்தோடு கூட பலவிதமான கேள்வியோடு கூட நீங்கள் அமர்ந்திருக்கலாம். பிள்ளை தாட்சிக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நீங்க, இந்த மாசத்திலேயாவது நான் கற்பு நான் கருவுருவேனா, எப்படியாயிலும் ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்வேனா, ஆமென், எனக்கு கர்த்தர் இந்த வருஷத்திலேயாவது ஒரு குழந்தையை தருவாரா என்று சொல்லி பல வருடங்கள் அல்லது பல மாதங்கள் உங்களுக்கு கடந்து கடந்து போய் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், அவன் பிரசங்கியின் மூலமாக நான் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்வேன். இந்த பிரசங்கியின் புஸ்தகம் ஆரம்பிக்கும் பொழுது பிரசங்கி இப்படி சொல்லுகிறார், எல்லா மாயை, வானத்தின் கீழும் பூமிக்கு மேலும் காணப்படுகிற எல்லா மாயை என்று சொல்லுகிற பிரசங்கி ஒரே ஒரு காரியத்தை தெய்வத்தை பற்றி நன்றாக அறிந்து கொண்டிருக்கிறார். என்ன காரியம் தெரியுமா? அவர் ஒரு நாளும் நேரம் தவறுகிறவர் அல்ல. அவர் ஒரு நாளும் சமயம் தவறுகிறவர் அல்ல. அவர் ஒரு நாளும் இடம் மாறுகிறவர் அல்ல. அவர் ஒரு நாளும் சில காரியங்களை செய்யாமல் இருக்கிறவர் அல்ல. அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் அவர் செம்மையாய் செய்கிற தேவன். நாம் ஆராதிக்கிற தேவன் ஒரு நாளும் செய்யாத தேவன் அல்ல, ஒழுங்கற்ற தேவன் அல்ல. அவர் ஒழுக்கமுள்ள தேவன். சரியான நேரத்தில் உங்களுக்கு சுகம் கிடைக்கும். சரியான நேரத்தில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். சரியான நேரத்தில் உங்களுக்கு பிள்ளைகளுக்குரிய வே அவன் படிப்பு விஷயங்களில் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்கள் சரியான நேரத்தில் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுப்பீர்கள். கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். அவரை விசுவாசியுங்கள். உங்கள் கடன் பிரச்சனைகளை சரியான நேரத்திலே கர்த்தர் தீர்த்து முடிப்பார். உங்களுடைய காரியங்களை கர்த்தர் சரியான நபர் மூலமாக, right person, right time, right place, இவைகள் மூலமாக, சரியான நபர் மூலமாக சரியான நேரத்திலே சரியான இடத்திலிருந்து உங்களுக்கு நன்மை வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் பலன் கொண்டு திடமனதாக இருங்கள். அதினதின் காலத்திலே கர்த்தர் உங்களுக்கு அதை நேர்த்தியாய் செவ்வையாய் செய்து முடிப்பார். God bless you.